அப்போதே கூட பிரச்சனை வருமே, மண்ணையும் கல்லையும் அழிதுன்னா. அந்த குழந்தைகள் உடலில் சில சத்துக்கள் குறைபாடாக இருக்குது. அயன் இல்லை, பொதுவாக அயன், இரத்த சோகை இருக்கும். ஹீமோகுளோபின் பார்த்தா 5 6 அப்படி தான் இருக்கும். பொதுவாக 12 13 அப்படி இருக்கணும். 5 6 இருந்தால் என்ன செய்யும்? அந்த இரும்பு சத்து உள்ள ஜாமான் எது கிடைச்சாலும் வாய்க்குள்ள அள்ளி போடக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். அது பேர் பைக்கா. வித்தியாசமாக கண்டதெல்லாம் சாப்பிட்றது பேர் பைக்கா. அது ஒரு டிசீஸ். அது கால்சியம் குறைபாடாக இருக்கலாம், மெக்னீசியம் குறைபாடாக இருக்கலாம். இந்த தாது உப்புக்கள், காப்பர், மெக்னீஸ், அந்த மாதிரி அந்த சிறு சிறு சின்ன சின்ன அளவில் சேரக்கூடிய உப்புக்கள் குறைவாக இருந்தால் அந்த குழந்தைக்கு அந்த சுண்ணாம்பு திங்கணும் போல் இருக்கும். கால்சியம் குறைவாக இருந்தால் சுண்ணாம்பு செவரு திறந்து தின்னுட்டு இருக்கும். நம்ம அந்த குழந்தை மேலே குறை சொல்லக்கூடாது. என்ன காரணம்னு பார்த்து அதுக்கு ஒரு multi vitamin syrup, calcium syrup, iron syrup இதை கொடுத்து வந்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் அந்த குழந்தை வந்து அது திங்கிறது அந்த அந்த ஆசை விட்டு போயிடும். பைக்கா. இதே மாதிரி அனிமிக்காக இருக்க தாய்மார்களுக்கும் அப்படி இருக்கும். குழந்தை உண்டான நேரத்தில் அனிமியா வரும், இரத்த சோகை வரும். அப்போ கால்சியம் குறைபாடு வரும். அதெல்லாம் வரும்போது அவங்களும் இந்த உமிக்கறியை தின்னுருவாங்க. ஏதாவது உமிக்கறி, Chalk piece நீங்கள் சொல்கிறீங்களே அப்படிலாம் திங்கலாம். அது வந்து பைக்காங்கிற ஒரு டிசீஸாக மாறிடுது. அப்போ அதுக்குரிய வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் கொடுத்தா சரியாக போகும். வயிற்றில் நிறைய கிருமிகள் இருந்தால் கூட குறைபாடு வரும். ஹூக்வாம்ஸ், சின்ன கொக்கி புழுக்கள் இருந்ததுன்னா அப்படியே லாஸ் இருக்கும், பிளட் லாஸ் இருக்கும். லேடிஸ்க்கு வந்து பீரியட்ஸ், ஹெவி பீரியட்ஸாக இருந்ததுன்னா, மாதவிடாய் வந்து அதிகமாக ரத்தப்போக்கு இருந்தாலும் ரத்தம் லாஸ் அதிகமாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைன்னா அனிமியா வந்துடும். அப்போ இந்த மாதிரி உங்களாம் அந்த அந்த அந்தந்த தாதுக்கள் உள்ள பொருட்களை சாப்பிடணும் போல் இருக்கும். கல், மண், சுண்ணாம்பு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடணும் போல் இருக்கும். அதை பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்குரிய வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் கொடுத்தா சரியாயிடும். அந்த பல்பை கடித்து சாப்பிட்றாங்கிறதெல்லாம் எனக்கு அது விவரம் தெரியல. எல்லாம் கெடுதல் தான். ஆனால் ஆணியங்கள்லாம் கூட எல்லா ஆணியும் அங்கே குத்திக்கிட்டு போய் நிற்காது. நானே ஒரு 3 வயசு குழந்தைய 2.5 இன்ச்சு ஆணியை ஒழுங்கி கீழே வர்றதெல்லாம் பார்த்துருக்கேன். அது பாட்டில் அங்கங்கே போய் மூவ் ஆகி குடல் அசைந்து கீழே வந்து சேர்ந்துடும். ஒரு சில சமயங்களில் குறுக்க வந்து மாட்டிக்கிட்டுனா அப்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரும், அடைப்பாயிரும். அப்போ ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்க வேண்டியிருக்கும். அல்லது லேப்ராஸ்கோப்பியில் எண்டாஸ்கோப்பி போட்டு எடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இதெல்லாம் அந்த பல்பை கடித்து சாப்பிட்றது, மேஜிக் பண்ணுறது, அதெல்லாம் பற்றி எனக்கு அதிகமாக தெரியல. அது எங்கே போகுதுன்னு தெரில.
ஆனால் கெடுதல். மனுஷன் பொழப்புக்காக வேண்டி வயிற்று பொழப்புக்காக வேண்டி என்னெல்லாமோ பண்ண வேண்டியிருக்கு. சிலர் பண்ணுறாங்க, அது தவறு. சில சமயங்களில் மாட்டிக்கணும். சில பாம்பை கடிக்க விட்டு மேட்சி காட்டுறேன்னு காட்டுவான், சில நேரம் அவன் பாம்பு கடியிலே செத்துப்பான். அப்படிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி தான் உயிரை பணையம் வச்சு நிறையா இந்த மாதிரி மேட்சிக் மாதிரி காட்டுறது. அது நமக்கு வேண்டாம் சாமி, நம்ம அதுக்கு ஆராய்ச்சியும் பண்ண வேண்டாம். அது என்னவாக இருந்துட்டு போகிறான் நமக்கு என்ன, அது நமக்கு பார்க்காம தூர போயிடுவோம், அவ்வளோதான்.